வணக்கம் மகளே. நாகர்கோயில் புதுக்கடை அருகே உள்ள முள்ளங்கினா விலையை சேர்ந்தவர் தான் ஜோஸ். இவருடைய மனைவிதான் கவிதா, வயது 25. ஜோஸ் வெளிநாட்டில் வேலை செஞ்சுட்டு வராரு. இதனால் கவிதா முள்ளங்கினா விலையிலும் தன்னுடைய தாயார் ஊரான பூட்டேரியிலும் மாறி மாறி வசிட்டு வந்தாங்க. குடும்ப தேவைக்காக கவிதா தன்னுடைய நகைகளை வங்கியில் அடகு வச்சிருந்தாங்க. இந்த நகைகளை மீட்பதற்காக வெளிநாட்டிலிருந்து கணவன் அவ்வப்போது அனுப்பக்கூடிய பணத்தையும் வங்கியில் சரியாக செலுத்திட்டு வந்தாங்க. இதனை அறிந்த கவிதாவுடைய கணவரான ஜோஸுடைய தம்பியான சிவிகுமார் எப்படியாவது கவிதாவை ஏமாற்றி அந்த நகைகளையும் பணத்தையும் கொள்ளையடிக்கணும் அப்படின்னு சொல்லி திட்டம் தீட்டியிருந்தார். இந்த நிலையில தான் கடந்த 2/12/2011 அன்று கவிதா தன்னுடைய கணவர் அனுப்பியிருந்த பணத்தின் மூலம் அடகில் இருந்த நகைகளை முழுமையாக திருப்பினாங்க. பின்னர் அந்த நகைகளை மற்றும் மீதி பணத்துடன் கருங்கல் அருகே உள்ள பூட்டேரியில் இருக்கும் தனது தாயார் வீட்டுக்கு செல்வதற்காக கருங்கல் வந்த அவர் கருங்கல் மார்க்கெட்டில் வீட்டிற்கு தேவையான பொருட்களையும் வாங்கியிருக்கிறார். இதை பற்றி அறிந்த சசிகுமார் தனது காரில் அங்கு வந்தார். அவர் தனது அண்ணியான கவிதாவிடம் பூட்டேரிக்கு அழைத்துச் செல்வதாக கூறி அண்ணியை காரில் அழைத்துச் சென்றிருக்கிறார். சசிகுமாருடன் காரில் வருவதாக தனது தாயாரிடமும் கவிதா தெரிவித்தும் இருக்கிறார். ஆனால் சசிகுமாரோ பூட்டேரி செல்லாமல் நாகர்கோயில் நோக்கி காரில் சென்றிருக்கிறார். இதனால் அதிர்ச்சியடைந்த கவிதா என்னை எங்கு அழைத்து செல்கிறாய் என கேட்டு காரில் இருந்தவாறே சசிகுமாருடன் தகராறு செய்திருக்கிறார். அப்போது சசிகுமார் கவிதாவை காருக்குள்ளேயே தாக்கி அவரை பாலியல் பலாத்காரம் செய்திருக்கிறார். ஒரு கட்டத்தில் கவிதா இதற்கு உடன்படாததால் அவரது கழுத்தை நெரித்தும் தலையை இடித்தும் தாக்கியிருக்கிறார். இதில் கவிதா பரிதாபமாக உயிரிழந்தார். பின்னர் அவரது நகை பணத்தை எடுத்துக்கொண்டு கவிதாவின் உடலை ஆரல்வாய் மொழி அருகே உள்ள சுடுகாட்டு பகுதியில் வீசிவிட்டு சென்றிருக்கிறார். அங்கு வாங்கியிருந்த காய்கறிகள், மீன்கள் உடல் அருகே கிடந்தன. மறுநாள் சம்பவ இடத்தில் இளம்பெண் கொலை செய்யப்பட்டு கிடந்த தகவலை அறிந்து வந்த ஆரல்வாய் போலீசார் இது பற்றி விசாரணை நடத்தினர். தலைமறைவாக இருந்த சசிகுமாரையும் போலீசார் கைது செய்தனர். இந்த வழக்கானது நாகர்கோயில் மகிழா விரைவு நீதிமன்றத்தில் நடந்து வந்தது. வழக்கை விசாரித்த நீதிபதி நேற்று தீர்ப்பும் அளித்தார். இதில் சசிகுமாருக்கு ஆயுள் தண்டனையும் 3000 ரூபாய் அபராதமும் விதித்து உத்தரவிட்டார். இந்த வழக்கில் ஆஜரான அரசு வக்கீலான லிவிங்ஸ்டன் கூறுகையில், இந்த வழக்கில் 18 சாட்சிகள் விசாரிக்கப்பட்டனர். தேவையான ஆதாரங்கள் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டன. இந்த வழக்கில் கிடைத்த சில தடயங்களும் விசாரணைக்கு உதவின என்றும் அவர் கூறினார்.